Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நேற்று தான் வந்து ஒரு நியூஸ் சொல்லியிருந்தோம், நம்மளே வந்து ஒரு நியூஸ் அப்டேட் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அறிவிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஃபைனும் கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நேற்றா வந்து நம்ம ஒரு நியூஸாகவே வீடியோவே போட்டிருந்தோம் அப்படின்லாம் இருக்க, இப்போ அங்கேயே இன்னொரு சட்டமும் போட்டிருக்கிறாங்க. இனி வந்து மாமன் முறை பொண்ணுங்களை வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை போட்டிருக்கிறாங்கப்பா. அதுவுமே வந்து உத்தரகாண்டில் தான் நடந்திருக்குது. எதனால இந்த பொது சிவில் சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து ஒரே பந்தத்துக்குள்ள திருமணங்கள் வந்து நடந்தால் எதிர்கால சந்ததியினருக்கு வந்து ஜீன் குறைபாடுகள் உள்ளதாக மருத்துவ ரீதியாக கூறப்பட்டு வந்த நிலையில, அது நம்ம நிறைய விஷயங்கள்ல நிறைய இடத்துல பார்த்துருப்போம். டாக்டர்ஸே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, முறை பொண்ணு கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து ஜீன் ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ்லாம் வருது, நம்மளே வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம் டாக்டர்ஸ்லாம் சொல்லி, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த சட்டத்தை நிறைவேற்றப்பே வந்து எதிர்கட்சியில் கடும் எதிர்ப்பை மீறி தான் இந்த சட்டம் வந்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி கூடுதல் தகவலும் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ஒரு சட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.